உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது தடயம்.com. இது தடயத்தின் சமகால அலசல். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டமையால் அவரை பல அரசு அதிகாரிகள் விமர்சித்து வெளியேற்ற முற்பட்டமை ஊடகங்களில் வெளிவந்திருந்தன. இதுவரை காலமும் எந்தவித கேள்விகளும் கேட்கப்படாமல் நிதி ஒதுக்கீடுகள் இடம்பெற்றமையால் தற்போது இவ்வாறு கேள்விகள் எழுவதை அதிகாரிகள் தமக்கு பெரும் சிரமமான ஒரு விடயமாக எண்ணியே இவ்வாறு நடந்து கொள்கின்றதாகவும், சுற்றுலாத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட 54 மில்லியன் ரூபாய் பணத்தில் வெறுமனே 9 மில்லியன் ரூபாய் பணம் மட்டுமே இதுவரை பயன்படுத்தப்பட்டிருப்பதானது உண்மையில் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அது பற்றிய கேள்வியை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எழுப்பிய போது மீதமிருக்கும் 10 நாட்களில் அப்பெருந்தொகையை தாங்கள் செலவு செய்து விடுவோம் என அவர்களுக்கு தெரிவித்திருப்பது ஒரு முரணான விடயமாகும். அரசினால் ஒதுக்கப்படுகின்ற நிதி பற்றிய தெளிவை மக்களுக்கு வழங்க வேண்டியது அனைவருக்குமான கடமையே ஆகும். கேள்வி கேட்பவர்களை இவ்வாறு அடக்க நினைப்பதென்பது அதிகார வர்க்கத்தின் ஆளுகையையே தெரிவிக்கின்றது. ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைதியாக இருப்பதும் சிறு பிள்ளைத்தனமாக சிரிப்பதும் மக்கள் பிரதிநிதிகளாக பாராளுமன்றம் சென்ற இவர்கள் எதை சாதிக்கப் போகிறார்கள் என்கிற கேள்வியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. அந்தந்த நிறுவனங்களின் அதிகாரத்தில் இருப்பவர்களிடம்தான் அதன் முழு அதிகாரமும் இருப்பதாகவும் மற்றவர்கள் அது தொடர்பில் எந்த கேள்வியும் கேட்க முடியாது எனவும் தெரிவிப்பதானது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உதாரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற குளறுபடிகள் மிக ஏராளமானது. யாழ்ப்பாணத்தின் மருத்துவ மாஃபியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற அல்லது அடையாளப்படுத்தப்படுகின்ற வகையில் இன்று யாழ்ப்பாணத்தில் இந்த பிரச்சனை தலைதூக்கியுள்ளது. அர்ச்சுனாவின் அடுக்கடுக்கான கேள்விகள் நிதி முறைகேடுகள் தொடர்பான இதுவரை தான் தோன்றித்தனமாக செயற்பட்ட அதிகாரிகளின் அடிவயிற்றில் புளியை கரைத்திருக்கிறது. அதனாலேயே பைத்தியக்கார பட்டம் கட்டி ஒரு உண்மையாக கேள்வி கேட்பவரை வெளியேற்ற ஆவேசம் கொண்டுள்ளனர் என்பதை மக்கள் தமது கருத்தாக பல இடங்களில் பதிவு செய்து வருகின்றனர். இங்கு ஒரே ஒரு விடயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யாழ் போதனா வைத்தியசாலையின் குளறுபடிகள் மற்றும் சோழர் வழங்கும் திட்டம் என பல வகையான செயற்திட்டங்களில் வடமாகாணம், அதாவது யாழ்ப்பாணத்தில் ஊழலும் முறைகேடும் பரவலாகவே உள்ளது. இவை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவால் கேள்விகளாக முன்வைக்கப்படுகின்றமையானது மக்கள் மத்தியில் மேலும் மேலும் விழிப்புணர்வை உண்டு பண்ணுகின்றது. ஆகையால் அரசு அதிகாரிகள் இனி மிகவும் கவனத்துடன் செயற்பட்டு மக்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கத்தக்க வகையில் தமது செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பது கட்டாயமாகின்றது. உண்மையில் இந்த விடயத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் துணிச்சல் பாராட்டுதலுக்குரியது. இனிமேல் இவ்வாறான ஊழல்கள் மிக குறைந்துவிடும் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. பார்ப்போம்.